இருப்பீங்க. உதாரணத்துக்கு இக்காமத்தே தீன் இருக்கு இல்லையா, ALLAHவுடைய தீனை பூமியில் நிலைநாட்டுவது, இது நம்ம மேல கடமையே கிடையாது. இதற்காக உழைப்பது தான் நம்ம மேல கடமை. நிலைநாட்டுவது நம்ம மேல கடமைன்னு நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கு எந்த வழிமுறை வேணாலும் போக ஆரம்பிச்சிருவோம், எந்த ரூட் வேணாலும் அதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால் ஏற்பட்ட விளைவு தான் என்ன, இந்த ISIS இந்த மாதிரியான தீவிரவாத அமைப்புகள், அதோடைய பாதிப்பு தான் இன்னைக்கு என்ன தமிழகம் முழுவதும் என்ன நடக்குது, அங்க பிடிக்கிறாங்க, இங்க ரைடு, எல்லாம் எதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுக்கு எது கடமைங்கிற அந்த புரிதல் இல்லாதனால. கேட்டா என்ன, ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்னு புரிஞ்சுக்கிறது, ஹிஜ்ரத் பண்ணணும், எங்கப்பா போகணும் ஹிஜ்ரத், இஸ்லாமிய நாட்டுக்கு போகணும். இப்படி சில பெண்கள் ஹிஜ்ரத் போனாங்க. அந்த பெண்களை பத்திய வீடியோ வந்து யூடியூப்லயே இருக்கு. ISISல இருந்து மீட்கப்பட்ட சில பெண்கள், இந்த உருது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா பாருங்க, ஒரு வீடியோஸ் வந்து இந்த அங்க இந்திய அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள் அவங்களோட பேசக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கு. அப்ப அந்த பெண்கள்கிட்ட கேக்குறாங்க, ஏமா நீ இங்க இருந்து சிரியாவுக்கு போன அப்படின்னு கேட்டா, இது வந்து குஃப்ருடைய பூமி, இங்க வாழக்கூடாது, அதற்காக நாங்க கிளம்பி அங்க போனோம் அப்படிங்கிற. இப்ப என்ன நீங்க விளங்கிட்டீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நினைச்சு போனது ஒண்ணு, ஆனா அங்க பார்த்தது ஒண்ணு. அங்க பள்ளிவாசல் இருக்கும், ஆனா யாரும் தொழு வர மாட்டாங்க. யாரு? ISIS அமைப்பை சேர்ந்தவங்க. பள்ளிவாசல் இருக்கும், ஆனா யாரும் தொழு வர மாட்டாங்க. நாங்க கற்பனை பண்ணிட்டு போனது என்னன்னா, சஹாபாக்கள் மாதிரி ஒரு வாழ்வியல் அங்க இருக்கும்னு நினைச்சு போனோம். ஆனா அங்க போய் பார்த்தா எங்களுக்கு பெருத்த ஏமாற்றம் கிடைச்சது. அப்புறம் கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னா, எங்களை கொண்டு போய் ஆப்கானிஸ்தான்ல டம்ப் பண்ணிட்டாங்க. அப்புறம் நாங்க இங்க போனோம், அங்க போனோம், கடைசியா இங்க வந்து இப்ப நடு தெருவில் நிக்கிறோம். இத்தனைக்கு அந்த அம்மா இன்னைக்கும் அதான் பேசுது, ஹாக்கிமியத் தான் பேசுது. அதுக்குன்னு அவங்க பேக் அடிச்ச ஆளு அப்படிலாம் கிடையாது. அவங்க சொல்லுது இது ALLAHவுடைய பூமி, ALLAHவுடைய சட்டம் தான் இந்த உலகத்துல சரி. ஆனா ISIS கோட்பாடு வந்து தவறா இருக்கு, நாங்க வந்து அவசரப்பட்டு எங்க வாழ்க்கை தொலைச்சு. இப்ப என்ன பிரச்சனை, அவங்களை இந்தியாவுக்கு கூட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் விரும்புறாங்க. ஆனா இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, அவங்க ஏற்கனவே அங்க ISISல இருந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க, அவங்க இந்தியாவுக்கு வரவே கூடாது, வந்தா ஆபத்து, மத்தவங்களை இவங்க கெடுத்துருவாங்க. இப்ப அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. சோ எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நமக்கு கடமை அல்லாத ஒரு விஷயத்தை, ஏன்னா quran ல இருக்கு, ஜிஹாது பற்றிய வசனங்கள் இருக்கு, புரியுதுங்களா, அதோட அதுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் பற்றிய வசனங்கள் இருக்கு, ஹதீஸ்கள் இருக்கு. அதை சொல்லி ஆர்வம் மூட்டி என்ன பண்ணிடுவாங்க, தவறான பாதையில உங்களை வந்து என்ன பண்ணிடுவாங்க, செலுத்திடுவாங்க. சோ அதனால எப்பவும் நம்முடைய கடமைகள் என்னங்கிற ஒரு புரிதல் நமக்கு கிளியரா இருக்கணும். அதுதான் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பாத்தீங்கன்னா quran ல ஒரு இடத்துல ஸ்டேட்மெண்டா கொடுப்பாங்க, நானும் என்னுடைய தோழர்களும் தெளிவான பாதையில் இருக்கோம், நாங்க எங்க இருக்கோங்கிறது எங்களுக்கு கிளாரிட்டி இருக்கு, எங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, எங்களுடைய எண்டிங் பாயிண்ட் எது, எங்க தொடங்கணும் எங்க முடிக்கணுங்கிற வரைக்கும் நமக்கு என்ன இருக்கு, கிளாரிட்டி இருக்கு. ஒரு சீன தத்துவ ஞானி ஒருத்தர், அவர் கூட சொல்லுவார், அவர் பெரிய ஒரு தத்துவ ஞானின்னு வச்சுங்களேன், அவரை தான் சீனால வந்து பெரிய ஒரு, இங்க எப்படி திருவள்ளுவர் அது மாதிரி அங்க ஃபாலோ பண்றாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு வீரன், ஒரு புத்திசாலி யாரு அப்படின்னா, எப்ப அந்த மன்னன் வந்து ஜெயிப்பான் அப்படின்னா, எங்க சண்டை போடணும் எங்க சண்டை போடக்கூடாதுங்கிற அறிவு அவனுக்கு இருக்கணும். வெறும் சண்டை போட தெரிஞ்சவனே வீரன் ஆயிர கிடையாது, எவன்கிட்ட மோதணும் எவன்கிட்ட மோதக்கூடாதுங்கிற அந்த அறிவு இருக்கணும். அந்த அறிவு இல்லைன்னா, இப்ப ரசூலா பாருங்க, அதே சஹாபாக்கள் மக்கால இருந்தாங்க. அப்போ ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் ரசூலா பர்ஃபார்ம் பண்ணாங்களா? எதுவுமே பண்ணல.
அப்போ nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபுல் கிளாரிட்டி இருந்துச்சு. ஆனா நமக்கு என்ன கிளாரிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ டைரக்டா சப்ஜெக்ட்டுக்கு வருவோம், புரியுதுங்களா? இப்போ இந்த கிளாரிட்டி ஏன் தேவைங்கிறது இவ்வளவு நேரம் நம்ம வலியுறுத்தி பேசிட்டு இருந்தோம். இதுல டைரக்டா இப்போ சப்ஜெக்ட் வரும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது இந்த ஆய்வு என்னுடைய ஆய்வு கிடையாது, இது இஸ்ரார் அகமதுடைய ஆய்வு. அவர் வந்து quran ல வந்து அவர் வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்ற ஒருவர். ஸோ அவருடைய அந்த புத்தகங்கள் பெண்களின் இக்காமத்து தீனின் பெண்களின் பங்கு அப்படிங்கிற ஒரு புத்தகத்துடைய சாராம்சம் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற விஷயம். இப்ப எதுக்காக இது சொல்றேன் அப்படின்னா, ஏதோ நான் வந்து அப்படியே மேலோட்டமா எடுத்தேன், சோ இவனுக்கு தோன்றதை இவன் சொல்றான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவர் மிகப்பெரிய ஒரு அமைப்பை வந்து லீட் பண்ணவர். சோ அவர் வந்து ஒரு 50 வருஷம் quran உக்காக உழைச்சவர். நீங்களும் வெரிஃபை பண்ணி பாருங்க, புரியுதுங்களா? ஹக்கு பாத்தில் எதுங்கிறது உங்களுடைய உள்ளத்துல அது மெர்ஜ் பண்ணும் போதுதான் உங்களுக்கு விளங்கும், சரிங்களா? அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல பெண்களின் பங்கு பொறுத்த வரைக்கும் இஸ்லாமுங்கிறது ஒரு பில்டிங்கோட ஒப்பிடுறேன். ஒரு கட்டடம்னு வச்சுங்க, ஒரு அஸ்திவாரம் இருக்கு, ஒரு கட்டடம் இருக்கு, அதோடைய அஸ்திவாரம் இருக்கு, அதுக்கு ஒரு முதல் தளம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு இரண்டாவது தளம்னு ஒண்ணு இருக்கு, மூன்றாவது தளம்னு இருக்கு. இப்ப இந்த மூன்று தளங்களை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு கட்டடம், அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கு, செகண்ட் ஃப்ளோர் இருக்கு, தேர்ட் ஃப்ளோர் இருக்கு. அப்போ கிரவுண்ட் ஃப்ளோர், அதாவது அஸ்திவாரம் எது, இஸ்லாத்துடைய முதல் தளம் அஸ்திவாரம் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த கலிமா. இந்த அஸ்திவாரத்தின் மீது தான் என்ன நடக்குது, இது அஸ்திவாரத்தின் மீது தான் மொத்த ஒட்டுமொத்த பில்டிங்கும் இதுல நிக்குது. அப்போ இந்த நிலைக்கு, இந்த முதல் தளத்திற்கு இதுக்கு என்ன பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா islam. அதோடைய தொடக்க புள்ளி எது? islam. அப்ப இதுக்கு 4 தூண்கள் இருக்கு. இப்ப அஸ்திவாரம் இருக்கு, கலிமாங்கிற ஒரு அஸ்திவாரம் போட்டாச்சு. ஆனா அஸ்திவாரம் உள்ள போயிடும், அது தெரியாது. அதே மாதிரி கலிமா வந்து வெளிப்படையா தெரியாது. நான் கலிமா சொல்லியிருக்கேன்னா தெரியாது, நான் நம்புறேனா இல்லையான்னு தெரியாது. அதே மாதிரி தான் கலிமாங்கிறது ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, அதுல எதுவுமே தெரியாது. அதுக்கு அடுத்தது 4 தூண்கள், இது வெளிப்படையா தெரியும். முதல் தூணு தொழுகை, ரெண்டாவது தூணு நோன்பு, மூணாவது தூணு ஜக்காத்து, நாலாவது தூணு ஹஜ். புரியுதுங்களா? அப்ப இதுல சீக்வன்ஸ் வந்து நான் தொழுகைக்கு அப்புறம் ஜக்காத் தான் quran ல வரும். ஆனா நான் தொழுகைக்கு அப்புறம் நோன்பு மாத்திருக்கேன். ஏன் அப்படின்னா நோன்புங்கிறது ஏழைக்கும் கவர் ஆயிரும். உடனே அனைத்தும் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமல் எது? தொழுகையும் நோன்பும் தான். இந்த ஜக்காத்தும் ஹஜ்ஜும் வந்து பொருளாதாரம் யாருக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்க தான் அதை கடமை அடிப்பாங்க. சோ இந்த அடிப்படையில நீங்க கலிமாவா இருக்கட்டும், தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், இது யாருக்கு? இது வந்து ஆண்கள் மீதும் கடமை, பெண்கள் மீதும் கடமை. அப்ப இந்த கட்டிடத்தின் அஸ்திவாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆணும் பெண்ணும் என்னது? சமம். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த கட்டிடத்துடைய அடுத்த அடுத்த தளம் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும்? வித்தியாசம் விலகிட்டே போகும். முதல் தளத்துக்கு போனீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் வரும், ரெண்டாவது தளத்துக்கு போனீங்கன்னா அதை விட கொஞ்சம் வித்தியாசம் வரும், மூணாவது தளத்துல போனீங்கன்னா முற்றிலும் வேற வித்தியாசம் வரும். உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா, ஒரு பேசிக்கலா ஒரு எல்கேஜி படிக்கிற ஒரு பையன், ஒரு ஒரு எல்கேஜில ஒரு 2 பசங்க படிக்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்ப ஒருத்தர் டாக்டரா போக போறாரு, ஒருத்தர் இன்ஜினியரா போக போறாரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு?
1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 8வது 10வது வரைக்கும் ஒரே கிளாஸ்ல டிராவல் பண்ணுவாங்க. 10க்கு அப்புறம் குரூப் மாறிடும். இவர் சயின்ஸ் குரூப் எடுப்பாரு, இவர் வேற ஒரு குரூப் எடுப்பாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், காலேஜா மாறிடும். பிளஸ் 2க்கு அப்புறம் இவர் மெடிக்கல் காலேஜ் போயிருவாரு, இவர் இன்ஜினியரிங் காலேஜ் போயிருவாரு. சோ அதே மாதிரி தான் இஸ்லாத்துல ஆண்களுடைய கடமைகளும் பெண்களுடைய கடமைகளும் islam உயர உயர இந்த கட்டிடத்தின் மேல் நீங்கள் செல்ல செல்ல வித்தியாசம் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அப்ப முதல் நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ALLAH வுக்கு முழுமையாக கட்டுப்படுவது, சரணடைவது. இதற்கு பேர் islam னு வச்சுக்கிட்டாலும் சரி, தக்குவான்னு வச்சுக்கிட்டாலும் சரி, நன்மைகளை செய்வது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இத்தாத்து கட்டுப்படுதல் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இப்ப ALLAH வுடைய உத்தரவுகளுக்கு கட்டுப்படுவது. அப்ப முதல்ல தொடங்குறது இது எங்க இருந்து வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முதல்ல என்ன பண்ணணும், களிமா சொல்லி சும்மா உட்கார முடியாது. முதல்ல தொழுக ஆரம்பிக்கணும், அடுத்தடுத்தது நோன்பு வைக்க ஆரம்பிக்கணும். வெளிப்படா அதாவது செயல்பாடுகள்ல நம்ம இறங்க ஆரம்பிச்சிடணும். சும்மா நாம வந்துட்டு நம்மளுடைய லட்சியம் ரொம்ப பெருசு, நம்ம அதை நோக்கி போக போறோம் அப்படிலாம் நாம என்ன பண்ணிட முடியாது. அது வரைக்கும் தொழுகையெல்லாம் தள்ளி எல்லாம் போட முடியாது. முதல்லயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடும். சோ இது வந்து ஸ்டார்டிங் பேசிக். அடுத்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா தாவத். ரெண்டாவது தளம் என்ன, எந்த கட்டுப்படுதல் எல்லாம் நீங்க செய்றீங்களோ அதை நோக்கி மக்களை அழைப்பது. இது வந்து என்னது, ரெண்டாவது தளம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தாவத் வந்து எந்த இது எது வரைக்கும் வந்து நீங்க தாவா செய்யணும் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு, அதாவது ஒரு சப்ஜெக்ட் நீங்க இஸ்லாத்தை பத்தி சும்மா ஒரு விஷயம் சொல்றது இல்ல, தாவா ஹுஜ்ஜத்து நிறுவிடணும். முழுமையாக ALLAH வுடைய தீனை பிரசன்ட் பண்ணி அதிலிருந்து எழக்கூடிய எதிர்கேள்விகளுக்கு விளக்கம் சொல்லி அவன் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆமா நீ சொல்றது எனக்கு புரியுது, ஆனா இது செய்யறதுனால எனக்கு உலக வாழ்க்கையில நான் பின்னடைவு சந்திப்பேன், இதனால நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு அவன் வாயிலிருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். சோ அது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுவதுதான் ஹுஜ்ஜத்து நிறுவுவது. இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். இது முதல் தளம் கட்டடம் வந்து இப்ப இந்த 4 தூணுக்கு அப்புறம் நிறைய ஹலால் ஹராம் எல்லாம் போட்டீங்கன்னு வச்சுங்க, அது செங்கல் அப்படியே அது ஃபில் ஆயிரும். ஃபில் ஆனதுக்கு அப்புறம் முதல் தளத்துல என்ன ஆயிரும், அதுக்கப்புறம் நாம அடுத்தவங்களை கூப்பிட ஆரம்பிச்சிருவோம். இப்ப இந்த கூப்பிடுறது ரெண்டாவது நிலை. மூணாவது நிலை எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ALLAH வுடைய தீனை இந்த பூமியில் நிலைநாட்டுவது. இந்த வெறும் வந்து தாவா செஞ்சுட்டு இதோடு இருக்கிறது இல்ல, உலகத்தில் தீமையை அழித்து விடுவது, நன்மையை மிகைக்க செய்வது, எல்லா வார்த்தைகளையும் விட ALLAH வுடைய வார்த்தையை மேலானதாக ஆகும்படி செய்வது. இது quran உடைய பாஷையில சொல்ல போனா, கலகம் ஒளிந்து தீன் ALLAH வுக்கே முழுமையாகும் வரை நீங்க வந்து என்ன பண்ணணும், முயற்சி செய்யுங்க அப்படின்னு ALLAH சொல்றான். இதே ஹதீஸ்ல பார்க்கும்போது ALLAH என்ன சொல்றான், nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, எல்லா வார்த்தைகளையும் விட ALLAH வுடைய வார்த்தை மேலானது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒருத்தர் கேட்பாரு, ALLAH வுடைய தூதரே, ஒருத்தர் வீரன் என்பதற்காக போரிடுறாரு, அவருக்கு என்ன கிடைக்குங்கிறாங்க, நரகங்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து தன்னுடைய குலப்பெருமைக்காக போரிடுறாரு, அவருக்கு என்ன கிடைக்குங்கிறாரு, நரகங்கிறாங்க. அப்ப எதுக்காக தான் போரிடணும் அப்படிங்கும் போது ALLAH வுடைய வாக்கு மேலோங்கணுங்கிறதுக்காக போரிடணும், இதுக்காக மட்டும்தான் சொர்க்கம் கிடைக்குங்கிறாங்க. சோ இந்த அடிப்படையில இது வந்து மூணாவது லெவல். இப்ப இந்த லெவல் வந்துருச்சுன்னா ஆண்கள் பெண்களுக்கான டிஃபரெண்ட் அப்படியே பெருசாயிட்டே போகும். இதை மூணையும் சுருக்கமா நம்ம quran ல பார்த்தோம் அப்படின்னா இந்த 103வது அத்தியாயத்துல வரக்கூடிய அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கவர் ஆயிரும். வல்லசர் சூறால காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் உண்மையில் நஷ்டத்தில் இருக்கிறான், எல்லாரும் நரகவாசின்னு ALLAH ஃபர்ஸ்ட் சொல்லிடுறான். அப்புறம் சொல்றான், எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு அப்போ ஃபர்ஸ்ட் கட்டடம் இது, யாரு ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்து, அதாவது 4 அந்த தூண்கள் வந்திருக்குன்னா, மேலும் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்துக் கொண்டோம். அப்ப அடுத்தது பிரச்சாரம், அடுத்தது என்ன? பொறுமையை கடைபிடிக்குமாறு. எதுவரை பொறுமை? ALLAH வுடைய தீன் மேலோங்கும் வரை அதில் நிலைத்திருப்பது, அந்த வேலையில் உழைத்திருப்பது, இது இருக்கிற வரைக்கும் அறிவுரை கூறிக்கொண்டும் இருந்தார்களோ அவர்களை தவிர. அப்ப அந்த 3 லெவலும் quran ல இருந்த இப்ப இது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த ஒவ்வொரு லெவல்லையும் நாம வந்து இப்ப என்ன பண்ணலாம், நல்ல டீட்டெயிலா பாத்துக்கலாம். இப்ப முதல் லெவல் எது அப்படின்னு பார்த்தோம்னா கலிமா சொன்னோம். கலிமாவுக்கு அப்புறம் என்ன? islam. இஸ்லாமுங்கிறது அது வந்து 4 தூண்கள், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். அதே மாதிரி quran வந்து ஜமாத் தொழுகைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குது, ஜமாத்தா தொழுகணும்ட்டு. இப்ப இந்த இடத்துல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன? ஆண்கள் மீது தொழுகை ஜமாத்தா கடமை, பெண்களுக்கு ஜமாத்து கட்டாயம் கிடையாது. ஆனா ஒரு சில விஷயங்கள் வந்து ஆர்வம் ஊட்டப்பட்டது அந்த ஜமாத்துல. எது? ஜும்மா தொழுகையும் பெருநாள் தொழுகையும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, வர்றதை அனுமதிச்சாங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு இருந்த சோர்ஸ் ஆஃப் எஜுகேஷன் என்ன? ஒரே வழி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குத்பாக்கள் தான். அதை தாண்டி அதாவது கலீஃபா ராஷிதீன்களுடைய குத்பாக்கள் தான், இந்த பயான்கள் தான் நீங்க ஒரே சோர்ஸ். சோ அதனால பெண்கள் ஜும்மாவுக்கு வருவதை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிச்சாங்க. அதே மாதிரி பெருநாளுக்கும் என்ன பண்ணாங்க, கண்டிப்பா நீங்க வந்துருங்க, ஏன்னா அந்த கல்வியிலிருந்து இவர்கள் வந்து தூரமா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க பண்ணாங்க. அப்ப இந்த முதல் தளத்துல பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிருச்சு, இப்போ இந்த விஷயங்கள் ஃபில் ஆயிருச்சு. இப்போ இங்க முதல் தளத்துல இன்னும் சில விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணணும். தூண் போட்டாச்சா, இப்ப செங்கல், இந்த சிமெண்ட், இந்த செவுரு எல்லாம் எழுப்பணும் இல்லையா? இப்ப இந்த வேலையை யாரு எது செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கல்வி. புரியுதுங்களா? வெறும் வந்து 4 விஷயத்தை மட்டும் பிடிச்சிட்டு அழுவ கூடாது. தொழுவிட்டோம், நாங்க தான் தொழுகிறோமே, நாங்க தான் நோன்பு வைக்கிறோமே, நாங்க தான் ஜக்காத் கொடுக்குறோமே, நாங்க தான் ஹஜ் செஞ்சிட்டோமேன்னு பிடிச்சி நாளோட நிறுத்திடக்கூடாது. ஏன்னா quran ஏராளமான விஷயங்களை கத்துக் கொடுக்குது. அது எல்லாமே கட்டாய கடமை நம்ம மேல கற்றுக்கொள்வது. ALLAH இங்க 33வது அத்தியாயத்துல 34வது வசனத்துல ALLAH சொல்றான். இதுல என்ன பியூட்டினா, இது சொல்லப்படுறதே பெண்களை பார்த்துதான். இந்த 3 வசனம் இருக்கு பாருங்க, இந்த ALLAH ஹஸாப்ல வரக்கூடிய 34, 33, 34, 35, இந்த 3 வசனங்களும் எடுத்தீங்கன்னா இதுல வந்து டோட்டலா அஹகாம் ALLAH கவர் பண்ணி கொடுப்பான். இதுலயே நமக்கு என்ன ஆயிரும், கிளியர் ஆயிரும் தீனுனா என்ன அப்படிங்கிறது. அப்ப இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் ALLAH என்ன சொல்றான், நபிமார்களுடைய மனைவிமார்களை பார்த்து சொல்றான். இப்ப இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிரும்னா, ஆண்கள் வந்து முன்னுதாரணமா ஆக மாட்டாங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு என்ன ஆயிர மாட்டாங்க, உஸ்வத்துல் ஹசனா ஆக முடியாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் ஒரு ஆண். சோ அவங்க செய்யற விஷயங்கள் நீங்க செய்ய முடியாது. ஆனா பெண்களுக்கு யாரு முன்மாதிரி அப்படின்னா நபியுடைய மனைவிமார்கள், சஹாபிய பெண்மணிகள். இவர்களுக்கு ALLAH வும் ALLAH வுடைய ரசூலும் என்ன உத்தரவு போட்டாங்க, புரியுதா? நபியுடைய மனைவிமார்களுக்கு ALLAH என்ன பேசுறானோ அது உங்களுக்கு ஃபிட் ஆகும். நபி சஹாபிய பெண்மணிகள் யாராவது ரசூல்லாட்ட வந்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா அதுக்கு ரசூல்லா ஒரு ரிப்ளை கொடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு ஃபிட் ஆகும். அதை எடுத்து நாங்க ஃபிட் பண்ணி கூடாது. யாரு? ஆண்கள். அதை பார்த்துட்டு உங்களை ஆண்களுடைய ரூல்ஸை பெண்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது, பெண்களுடைய ரூல்ஸை ஆண்கள் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்ப இந்த இடத்துல ALLAH என்ன சொல்றான்? 33 34ல உங்களுடைய வீடுகளில் ஓதப்படுகின்ற இறை வசனங்களையும் விவேகமான விஷயங்களையும் ஹிக்மத்தையும் நினைவில் வையுங்கள். முதல்ல ALLAH என்ன சொல்றான்? முதல்ல படிங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. எது? ALLAH வுடைய வசனங்கள். அப்ப இது வீட்டுல ஓதப்படுது. இப்ப ரசூல்லா வீட்டுல கத்து கொடுக்குறாங்க, மனைவிமார்கள் என்ன பண்றாங்க? நினைவு வைக்கிறாங்க. அதே மாதிரி ஹிக்மத். ஹிக்மத் என்ன? இந்த quran ஐ எப்படி அப்ளிகேஷன் பண்றது, அதை எப்படி அப்ளிகேபிள் பண்றது, அந்த புரிதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை. அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் ALLAH என்ன சொல்றான்? நிச்சயமாக ALLAH நுண்மையானவனாகவும் யாவும் அறிந்தவனாக இருக்கிறான். சோ அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும்னா, quran ல இருக்கிற ஒவ்வொரு வசனமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது அதோடைய ஹிக்மத்து தெரிஞ்சிருக்கணும். quran ல வந்து காஃபிர்களை கண்டடத்துங்கள், வெட்டுங்கள் இருக்கு. உடனே quran ஐ தெரிஞ்சுக்கிட்டோம், எறா ஒரு அருவால கையில கிடைக்கிற காஃபிர்லாம் போட்டு தள்ளு அப்படின்னா உலகத்துல என்ன நடக்கும்? islam துக்கு பதிலா ஃபசாது நடக்கும், அமைதிக்கு பதிலா அமைதியின்மை ஏற்படும். ஆனா பேர் என்ன சொல்லுவீங்க? ALLAH வுடைய பேரை சொல்லி அறுப்பாங்க. இன்னைக்கு இந்த முட்டாள்கள் பண்றதுனால இன்னைக்கு எவ்வளவு டிராபேக் ஆகுது பாருங்க. அப்ப அதனால quran வசனத்தை அப்படியே பாத்திரக்கூடாது. நம்மளே quran ல இருந்து டைரக்டா படிப்பினை எடுத்துடக்கூடாது. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனத்தை எப்படி அப்ளிகேபிள் பண்ணாங்க? இதுல ஒரு தவறான புரிதல் இன்னொன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்தை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது கேள்விப்பட்டிருப்பீங்க பயான்கள்ல. quran ஹதீஸ் மார்க்கம்பாங்க. ரசூல்லா வந்து quran உக்கு என்ன விளக்கம் கொடுத்தார்களோ அந்த விளக்கம் தான் எடுக்கணும் அப்படிம்பாங்க. இப்ப நான் கேட்கறது என்னன்னா, quran உக்கு ரசூல்லா எத்தனை விளக்கம் கொடுத்திருக்காங்க? நீங்க புகாரில ஹதீஸ் எடுத்து பாருங்க. quran விளக்க உரைன்னு சொல்லிட்டு 5வது வால்யூம்ல பழைய புகாரில ரஹமத் ட்ரஸ்ட் வெளியிட்டாங்க இல்லையா, அதுல நீங்க எடுத்து பாருங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த விளக்கங்கள் பாத்தீங்கன்னா ஒரு 50-60 வசனங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப 6000 சொச்ச வசனங்கள் ரசூல்லா கத்து கொடுக்காமலே பாடம் நடத்தாமலே இது உலகத்தை விட்டு போயிட்டாங்களா? ரசூல்லா கொடுக்கிற விளக்கம் இல்ல, ரசூலுல்லாவையே பார்த்து கத்துக்கணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? ரசூலுல்லாவுடைய ஹதீஸ் படிக்க கூடாது, ஹதீஸ் மட்டும் படிக்க கூடாது, முழு வாழ்க்கையும் படிக்கணும். சீரத்துடைய புத்தகங்கள் நம்ம படிக்கணும், முழுமையான வாழ்க்கை. அதை படிச்சா தான் அதுதான் quran. புரியுதுங்களா? அப்ப இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாவுடைய விளக்கம் அல்ல, ரசூலுல்லாவுடைய நடைமுறை தான் quran உக்கு விளக்கம். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செயல்பட்டாங்களோ அதுதான் விளக்கம்.